அவங்களுடைய நோக்கம் என்னவோ அதை தான் நம்ம நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். இவங்க கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷம் ஆச்சு? 2 வருஷம் ஆயிருக்கா? இப்போ தான் அந்த அம்மா வந்து அவங்க கல்யாண வீடியோவே வெளில விட போகிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவன் கண்டிப்பாக சொல்லியிருப்பான், இது ஓடாதுமா, இதை ஏன் பார்க்க போகிறான், சரி அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி க்ரியேட் பண்ணணும். இந்த பப்ளிசிட்டி க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக நல்ல ஒரு நிறைந்த அமாவாசையாக பார்த்து அப்படின்ற மாதிரி ஒரு சனிக்கிழமை டைமாக பார்த்து மதியானமாக இந்த லெட்டரை வெளில விட்டால் உடனே இதை பற்றி எல்லோரும் பேச்சு பொருளாகவும் எல்லோரும் இதை பற்றி பேசுவாங்க. அப்போ Nayantharawவுடைய வீடியோ, Nayanthaaraன்னு ஒன்று இருக்குன்றது தெரிய வரும். அப்புறம் Nayanthaaraவுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்றது ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்தை வீடியோ வெளில வரப்போகுதுன்னு ஞாபகம் வரும். அந்த வீடியோவை எல்லோரும் பார்க்கணுன்னு பார்ப்பாங்கன்றது கூட Dhanush ஐ இவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு தான் எடுத்துக்கலாம். யார் ஒருவர் அவருடைய திருமணத்தையே வியாபார பொருள் ஆக்குகிறாரோ அவர் அந்த வியாபார பொருள் நன்றாக விற்க வேண்டும் என்பதற்காக இதையும் செய்வதற்கு துணிய மாட்டார் என்ன நிச்சயம்?
வணக்கம் Idam valam நேயர்களே. சினிமாவை பற்றி நம்ம அதிகமாக வந்து பேசுறதில்ல. நம்ம ஊரில் வந்து அரசியலும் சினிமாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ட்ராக் மாதிரி தான், அப்படியே பேரலாக தான் போயிட்டு இருக்கோம். நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சினிமா பிரபலங்களுக்கு நடுவில் நடந்துட்டு இருக்க ஒரு சர்ச்சையை பற்றி தான் வந்து பேச போகிறோம். குறிப்பாக வந்து Nayanthara அவர்கள் Dhanush ஐ குறித்து ஒரு பதிவு ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒரு 3 பக்கம் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட டாக்குமெண்ட்ரி நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்காக ஒரு 2 வருஷம் ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. அதாவது NOC, no objection certificate அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட கண்டென்ட் வந்து யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நான் NOC கொடுத்தா தான் அதில் வந்து போட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரைட்ஸ் காப்பிரைட் பிரச்சனை வந்து Nayanthaaraக்கு Dhanush வேணும்னே ஒரு வன்மத்தில் ஏற்படுத்தினதாகவும், நானும் ரவுடி தான் படத்தோட ஸ்டில்ஸ், இமேஜஸ், அப்புறம் சாங்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி வன்மத்தில் பண்ணிட்டார் அப்படின்னு அவரை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குங்க. அதனால தான் இதை வந்து கிஷோர் கே சாமி அவர்கிட்ட வந்து ஒரு கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தலைப்பில் அவர்கிட்ட கேள்வியில் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நீங்கள் வந்து படம் அதிகமாக பார்க்காதவர், ஆனால் Dhanush Nayanthaaraலாம் யாரும் தெரியாதுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அதுக்குள்ளே வந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Dhanush ஓட சைடை வந்து எடுத்துட்டீங்க, சரிங்களா? இப்போ இந்த இஷ்யூ பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன இதை பற்றி?
பியூர்லி டெக்னிக்கல் ரீசன்ஸ் தான். நான் பார்க்குறது என்னன்னாக்கா, as a producer Dhanush has all rights over his property which is the movie. So அவர் வந்து கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா அது விருப்பம் இல்லைன்னு எடுத்துக்க வேண்டியது தான். அதுக்கு வந்து உள்ளர்த்தம் கற்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி உள்ளர்த்தம் கற்பித்து கொண்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க மாட்டீங்களா, மனித உணர்வை எல்லாம் புரிந்து கொள்ள மாட்டீர்களான்னு பேசுகிற அளவுக்குலாம் வந்து இவங்க வந்து மனித புனிதவதிலாம் கிடையாது Nayanthaara பொறுத்த வரைக்கும்.
ஏன் அவங்க மேல என்ன உங்களுக்கு குற்றச்சாட்டு?
ஏன்னா எனக்கு ஒன்றும் குற்றச்சாட்டுன்னு இல்லை, நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் இவங்க வந்து அவுட் ஆஃப் the வே போய் அவங்களுடைய ப்ரொடியூசர்ஸை வந்து சந்தோஷமாக படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக இவங்க வந்து அந்த ஃபிலிம் ப்ரொமோஷன்லலாம் வந்து கலந்துருக்காங்களா இவங்க? ஆக்சுவலி இந்த வீடியோ, நம்மளுடைய இந்த வீடியோவே is helping them. அவங்களுடைய நோக்கம் என்னவோ அதை தான் நம்ம நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் ஏங்க இவங்க கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷம் ஆச்சு?
எப்படி?
2 வருஷம் ஆயிருக்கா? மோர் தென் 2 இயர்ஸ் சரியா? குழந்தையே பிறந்துருச்சு. அந்த குழந்தைங்களாம் நடக்க ஆரம்பிச்சு ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் அந்த அம்மா வந்து அவங்க கல்யாண வீடியோவை வெளில விட போகிறாங்க சரியா? இந்த கல்யாண வீடியோவை வெளியே விட்டு 2 வருஷத்துக்கு அப்புறம், 2.5 வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகி 2.5 வருஷத்துக்கு அப்புறம் விடுறாங்க அப்படின்னா, நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்த வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்கானா, அமேசான் வாங்கியிருக்கானா, யார் வாங்கியிருக்கான்னு தெரியல. நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்கானா, அவன் கண்டிப்பாக சொல்லியிருப்பான், இது ஓடாதுமா, because your நீங்களே உங்களுடைய மார்க்கெட்டே is waning. சரியா? அப்படின்போது இது எங்கேருந்து ஓட போகுது, எவன் பார்க்க போகிறான்? இவங்க கல்யாணத்தில் இவனே பெரிய, அவங்க பேர் தான் டயானா, அதுக்காக இவன் பிரின்சஸ் டயானா சார்ல்ஸ் திருமணமான உலகமே திரும்பி பார்க்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்படின்னும் பொழுது இதை ஏன் பார்க்க போகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் நெட்ஃப்ளிக்ஸு. சரி, அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி க்ரியேட் பண்ணணும். இந்த பப்ளிசிட்டி க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக நல்ல ஒரு நிறைந்த அமாவாசையாக பார்த்து அப்படின்ற மாதிரி ஒரு சனிக்கிழமை டைமாக பார்த்து மதியானமாக இந்த வீடியோவை வெளில விட்டா, இந்த லெட்டரை வெளில விட்டா உடனே இதை பற்றி எல்லோரும் பேச்சு பொருளாகவும் எல்லோரும் இதை பற்றி பேசுவாங்க. அப்போ Nayantharaவுடைய வீடியோ, Nayantharaன்னு ஒன்று இருக்குன்றது தெரிய வரும். அப்புறம் Nayanthara வுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்றது ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்தை வீடியோ வெளில வரப்போகுதுன்னு ஞாபகம் வரும். அந்த வீடியோவை எல்லோரும் பார்க்கணுன்னு பார்ப்பாங்கன்றது கூட Dhanush ஐ இவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு தான் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக Dhanush ஐ அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கலாம். சரியா? நீங்கள் சொல்கிறீங்க அவருக்கு வன்மம் இருக்கும்னு. ஏன்னா அது அதர்வே பார்க்குறேன். இது வந்து அவங்களுடைய மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸாக கூட இருக்கலாம். எண்ட் ஆஃப் the டே யார் ஒருவர் அவருடைய திருமணத்தையே வியாபார பொருள் ஆக்குகிறாரோ அவர் அந்த வியாபார பொருள் நன்றாக விற்க வேண்டும் என்பதற்காக இதையும் செய்வதற்கு துணிய மாட்டார் என்ன நிச்சயம்? இல்லை இவங்க வந்துட்டு அவுட் ஆஃப் the வே போய் இவங்க ப்ரொடியூசர்ஸ்க்கு இல்லை அவங்களுடைய சக நடிகர்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. Purely business. நீங்கள் என்ன நெட்ஃப்ளிக்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க? இல்லை நெட்ஃப்ளிக்ஸ்க்கு நீங்கள் கொடுத்த சமூக சேவைக்கு நீங்கள் ஈடுபடுத்த போகிறீங்களா அந்த பணத்தை? ஒன்றும் கிடையாது. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு விற்கிறீங்க. அது 40 கோடிக்கோ 50 கோடிக்கோ உங்களுடைய திருமணத்தை நீங்கள் விளம்பரப்படுத்தி, என்னை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்பது ஒரு ப்ரைவேட் அஃபேர். அதை நீங்கள் விளம்பரப்படுத்தி நீங்கள் விற்கிறீங்க, அது உங்கள் இஷ்டம். இப்போ நீங்கள் விளம்பரப்படுத்தி விற்கும் பொழுது அதில் ஒரு பாடல் இல்லை ஒரு சில போர்ஷனில் சில பாடல்கள், சில பாடல் காட்சிகள் இது வந்து இடம்பெறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நாஸ்டாலஜிக்காக நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா அந்த திரைப்படத்தில் இருந்தால் உங்களுக்கு அந்த இயக்குனரோட காதல் மலர்ந்ததுன்னு what ever இது, அதனால நீங்கள் வந்து அது இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
காதல் மலர்ந்தது. ம் ம்
அப்படின்னும் பொழுது நீங்கள் முறையாக ஒரு கடிதம் எழுதியிருக்கணும், அப்ளை பண்ணியிருக்கணும், கேட்டிருக்கணும், ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கணும்.
இல்லைங்க, இல்லை இல்லை, இப்போ இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ நம்மளோட காணொலியே போடும்போது நீங்க அந்த அதான் அவர் பேசுனதை கொஞ்சம் போட்டு காட்டுங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மினிட்ஸ்க்கு மேல நம்ம போட்டுட்டா அவங்க தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைக் அடிக்கணும்னு இல்லை, ஏஐயே வந்து பாத்தீங்கன்னா உங்க வந்து ஸ்ட்ரைக் நோட்டீஸ் வந்து கொடுத்துரும்.
இல்லை அது வந்து நம்ம
சரி, இந்த காப்பிரைட்டுங்கிறது எல்லாருக்கும் அது வந்து முறையா பண்ணணும், எல்லாம் ஓகே தாங்க. பட் இவங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு முன்விரோதம் இருந்திருக்கிறதா தான் அந்த 3 பக்க ஸ்டேட்மெண்ட்ல வந்து இந்த படம் வந்து ஓடாது, அதாவது இந்த படத்தை வந்து இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காருன்றதுனால இந்த படம் வந்து ஃபுல்லாக வந்து ரஷ் பார்த்துருக்காரு.
என்ன முன்விரோதம் இருந்திருக்க முடியும்?
பார்த்துட்டு வந்து என்னத்த படம் எடுத்து வச்சிருக்கீங்க, இந்த படம் ஓடவே ஓடாது அப்படின்னு இந்த படத்தை வந்து பார்த்துட்டு போஸ்ட்ல திட்டியிருக்காரு.
சரி,
சரிங்களா? அதையும் மீறி இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா பாட்டுமே ஹிட்டு. அந்த டைம்ல ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருந்தக்கூடிய மூவி. அந்த வெற்றியை வந்து ஒரு ப்ரொடியூசராக அவருக்கு லாபம் சம்பாரிச்சு கொடுத்தாலும் ஏற்றுக்க முடியல, தன்னோட ஈகோ வந்து அவரால் வந்து ஹர்ட் ஆயிடுச்சு. அப்படிங்கிறனால அப்போத்துல இருந்தே Nayanthara அண்ட் vigneshshivan மேல வன்மத்தை இவர் வந்து இந்த ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டியில அந்த சர்க்கிள்ஸ்ல வந்து காமிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
இருந்துட்டு போட்டோம்.
ஸோ
இல்லை இருக்கட்டுமே. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு முன் ஒரு கோவம் இருக்கட்டும், முன்விரோதம் இருக்கட்டும், வாட்டெவர் it is. டெக்னிக்கலா நீங்க பாருங்க. You are the producer. அப்போ உங்ககிட்ட தானே அந்த பொருள் இருக்கும். அப்போ உங்ககிட்ட பர்மிஷன் வாங்காம அவங்க ஒளிபரப்ப முடியாது. இவ்வளோதான் மேட்டர். அதில் அங்கேயே முடிஞ்சு போயிடுது. இப்போ அதில் வந்து நீ பக்கம் பக்கமாக மூணு பக்கத்துக்கு லெட்டர் எழுதுகிற அளவுக்கு நீங்கள் வந்து அப்படி யோக்கியமானவர்களானா ஒன்றும் கிடையாது.
ஏன் கேட்டிருக்காங்கங்க, அவங்க முறையா கேட்டிருக்காங்க.
கொடுக்க முடியாதுன்ட்டாரு, முடிஞ்சிச்சு.
2 வருஷமா கேட்டிருக்காங்க, மன்றாடி இருக்காங்க, ஆக்சுவலாக கெஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, முடியாதுன்ட்டாரு. அடுத்தது அது அவர் இஷ்டம்,
ஏன் பாத்தீங்களா, அதுல அவருக்கு ஏதோ ஒரு வன்மம் இருக்கு, அதனால தான் அப்படி பண்ணியிருக்காரு.
இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோமே. Is still owner. இப்போ நான் இப்போ என்னோடய ஸ்டுடியோ இருக்குங்க, somebody wants to use it, நான் முடியாதுன்றேன்.
ஓனர் தாங்க,
ஏன் இஷ்டம் தானே.
இது ஒரு பர்சனல் ஸ்பேஸுங்க, கொடுக்காம இருக்கலாம், அது உங்களோட இஷ்டம். இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு பாட்டில் ஆஃப் வாட்டர் வச்சிருக்கீங்க, தண்ணி தவிக்குது அப்படிங்கிறதுனால அந்த நீங்கள் என்டைட்டில் தான், நீங்கள் தான் அந்த தண்ணி பாட்டிலோட ஓனரு. ஆனால் அதை குடிக்காம ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஒரு என்ன பரிதாபத்துக்குரிய ஒரு கதியில இருக்காங்க அப்படின்னா ஒரு 4 பேர் உங்களை பார்த்து கேள்வி கேட்க தான் செய்யும்.
இது என்ன பரிதாபத்திற்குரிய விஷயமா? நீ ஏன் 50 கோடிக்கு விற்றுக்கிட்டு இருக்க?
ஏங்க, எந்த ஒரு பின்புலமே இல்லாம டயனான்ற பேர்ல கேரளால ஒரு சன் மியூசிக் விஜே மாதிரியான ஒரு விஜே வேலை பார்த்து இங்க வந்து லேடி சூப்பர் ஸ்டாரா மாறி இருக்காங்க. நிஜமா ஒரு ஃபேரி டேல் ஸ்டோரி தான் அவங்களுக்கு.
இருக்கட்டும், இருக்கட்டும்ங்க. So what? நீ என்ன சரி, அதனால என்ன, அது என் பிரச்சனையா இல்லை சமூகத்துடைய பிரச்சனையா?
எத்தனை தடைகளை தாண்டி வந்து vigneshshivan ஐ கல்யாணம் பண்ணியிருக்காங்க தெரியுமா அவங்க?
அது உன்னுடைய விருப்பம். நீ வர, நீ vigneshshivan ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிற, அவங்கள குடும்பம் நடத்துகிறேன்னா அது உன் இஷ்டம், உன் பர்சனல் விஷயம். இதெல்லாம் ஒரு சாதனையாக நான் பார்க்கணும்னு நீ எப்படி எதிர்பார்க்கலாம்? உன்னை யாராவது கேரளாலேருந்து உன்னை விரட்டி விட்டாங்களா? இல்லை இல்லை. நீ ஏன் வந்த? பட வாய்ப்பு தேடின, பட வாய்ப்பு கிடச்சிது, உன்னோட எஃபர்ட்டில் நீ ஒர்க் பண்ண, உன் எஃபர்ட்டில் நீ உன்னோட படம் நல்லா ஓடிச்சு. அந்த படம் நல்லா ஓடினதுக்கு டீம் எல்லாருமே ஒர்க் பண்ணாங்க, சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. படம் ஹிட் ஆச்சு, நீயும் ஹிட் ஆன, நீ ஒரு ஸ்டார் ஆன. இது எல்லாமே உன்னோட, இது எதுலேயுமே உன்னோட உழைப்பு இல்லைன்னு யாருமே சொல்லலையே. அதுக்காக உனக்கு என்ன இப்போ என்ன என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லைங்க, இப்போ அதெல்லாம் இது கொடுக்க மாட்டாங்க.
பரம்வீர் சக்கராவா கொடுக்க முடியும்? அப்புறம் என்ன?
இப்போ சமூக பிரச்சனையா நீங்க கேட்டீங்க, அப்புறம் ஏன் இதை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற கேள்வி வந்து
பொதுவில் நீ வைக்கிறதுனால இப்போ நான் இது I wouldn't have entertain this topic. நான் சொல்லியிருப்பேன், வேணாம் வருண், இதெல்லாம் நம்ம ஏன் பேசணும்னு நான் சொல்லிட்டு போயிருப்பேன். ஆனால் நான் ஏன் இதை பேசணும்னு வரேன்னா, காப்பிரைட்ஸ்னு வரும்பொழுது அது அவங்கவுங்களுக்கு, ஏன்னா இளையராஜா பற்றி கூட இதே மாதிரி வந்தது, அவருடைய கிரியேஷன் சரியா? அதில் நீங்கள் வந்து உரிமை கொண்டாடணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக அவருக்கான ராயல்ட்டி போகிறோம்.
கோயின்சிடென்டலி இளையராஜா பயோபிக்ல Dhanush தான் நடிக்கிறாரு.
So yeah maybe. But நான் என்ன சொல்ல வரேன்னா, ராயல்ட்டின்றது அதில் நீங்கள் வந்து உனக்கு மனசாட்சியே இல்லையா அதெல்லாம் நீங்கள் பேச முடியாது. அவங்களுடைய கிரியேஷன். இப்போ நான் யூஸ் இப்போ நான் ஒரு ப்ராடக்ட், ஒரு சோப்பே இருக்குன்னு வைங்க, லக்ஸோ இந்த மாதிரி ஒரு சோப்பு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், Nayantara வோட ஃபோட்டோவை நான் போடுறேன், ஒத்துப்பாங்களா?
கண்டிப்பா என்டார்ஸ் பண்றதுக்கான
அப்புறம் அப்போ நீ ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் பணம் வாங்கிட்டு தானே பண்ணுறீங்க.
அப்போ அதே தான் ப்ரொடியூசருக்கும் பொருந்தும். இதில் என்ன நீ வந்து நல்லெண்ணம் இல்லை, அதில் உங்களுக்கு வந்து வன்மம், இதெல்லாம் நீங்கள் என்ன பேசுகிறீங்க?
இல்ல நான் ஏன் இதை நம்ம டயலாக் ஏன் டிஸ்கஷனுக்கு கொண்டு வந்தேன்னா, அதாவது இவங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இதற்கான ஒரு பர்மிஷன் கேட்கறது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்களுக்கு Dhanush அவர்களை vigneshshivan அவர்களை பத்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா?
பிஸ்னஸை பிஸ்னஸாக பாரு.
அந்த செஸ் ஒலிம்பியாட் நடந்தப்போ அவர் தான் வந்து அந்த ஃபுல் ஷோ கண்டக்ட் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம சில அரசு விழாக்களையும்
என்ன ஷோ நேப்பியர் பாலத்துக்கு பெயிண்ட் அடிச்சிருப்பான்,
அவரே போய் பெயிண்ட்லாம் அடிக்கலைங்க.
அது தெரியாது.
அவர் ஈவெண்ட்டை வந்து ஒரு ஏங்க
அது கூட அவன் லாய்க்கு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வேறு விஷயம். சரியா? I have absolutely no என்ன சொல்கிறது ரெஸ்பெக்ட் ஃபார் that man. அதனால் அவனை விட்டுருங்க. நான் என்ன
ஏன் இல்லை, நான் இன்னும் விஷயத்தையே சொல்லி முடிக்கல. So DMK
I don't consider him beyond Nayanthara's handbag. அதுக்கு மேலே அவனுக்கு வந்து அவன் ஒரு ட்ரோஃபி. அதுக்கு மேலே நான் வந்து அவனை ரெஸ்பெக்டே பண்ணல. ஸோ அதனால் அதை விட்டுருங்க. பட் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் அவனுடைய ஈவெண்ட் அவன் பண்ணுறான், இல்லை அந்த ஈவெண்ட் அவனுக்கு கிடச்சிது அப்படின்னா, that is because he had some contacts, political contacts, recommendations, என்ன
இல்லை அதை தாங்க கேட்க வரேன். உதயநிதி அவர்கள் கூட வந்து நெருக்கமா,
உதவாநிதியுடைய ரெக்கமெண்டேஷன் அதில் கிடச்சிருக்கலாம்.
அதனால அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஏதோ யூஸ் பண்ணி Dhanush தரப்பை வந்து இவங்க அணுகுனதாகவும், Dhanush அதனால ரப்ட் ஆன் the bad சைடா வந்து ஃபீல் பண்ணதுனால கோவம் வந்து அதுல இருந்தா இந்த பிரச்சனையை வந்து இக்னைட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா நீங்கள் நிறைய இருக்குங்க.
இது நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லை ஒரு கிசு கிசுவா இது?
நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர், ஒரு மருத்துவமனையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்கிறதுக்கு துப்பு இல்லை.
ம் ம்
அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூடியூபர் இர்ஃபானுக்கு வந்து காவடி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
என்ன கொலை குற்றமாங்க இன்ஃபார்ம் பண்ணது?
ஒரு நாள் ஆமாங்க, கொலை கொலை இதுலேயே இப்போ என்ன சொல்கிறது, கொலை குற்றத்திலேயே அவர் ஈடுபட்டிருக்காருன்றதான குற்றச்சாட்டு.
அவர் கரெக்டாக தானே கேட்டிருக்காங்க. ம்
ஹிட் அண்ட் ரன் ஆக்சிடென்ட் நடந்ததா இல்லையா?
ஆமாம், நிச்சயமா.
யாரோ ஒருத்தங்க இறந்து போனாங்களா இல்லையா? சரியா? இப்போது நீங்கள் you are able to influence ஒரு 17, 18 லட்சம் பேரை வந்து ஆடியன்ஸ் வந்து உங்களுடைய ஒரு வீடியோவை பார்க்குறாங்கன்னா எத்தனை பேரை நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க? ஒன்றும் இல்லை, சமுத்திரக்கனியை எடுத்துப்போம்.
ம்
சமுத்திரக்கனி வந்து ஒரு படத்தில் அந்த வீட்டிலேயே பிரசவம் பார்க்கறது குறித்து பேசியிருக்காரா?
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து யூலஜைஸ் பண்ணி, யூலஜைஸ்னால் அதை வந்து
ம்
பாராட்டி அதை வந்து என்கரேஜ் பண்ணி பேசியிருக்காரு இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும்? உங்களால் அதை குவான்டமைஸ் பண்ண முடியுமா?
மெடிக்கல் மாஃபியாக்கு சப்போர்ட்டாக பேசுறீங்க. டக்குன்னு டாபிக் விட்டு வேற எங்கேயோ போகாதீங்க.
இல்லை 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 இல்லை, இது மெடிக்கல் மாஃபியான்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க.
ஆ ஆ
நான் கேட்குறது என்னென்னா, do you justify வீட்லேயே பிரசவம் பார்க்குறது சரின்னு சொல்ல வரீங்களா?
எங்கள் அப்பாலாம் அப்படி தான் பிறந்தாரு. ஸோ எனக்கு தெரியல
ஸோ ஸோ என்னுடைய தாத்தாக்கு தாத்தா அப்படி தான் பிறந்திருப்பார். அதனால் நான் அப்படி தான் என்னுடைய குழந்தையும் பிறக்கணும்னு நான் எதிர்பார்க்க முடியும். அப்புறம் ஹாஸ்பிட்டல் எதுக்கு, டெலிவரிஸ்லாம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே ஒரு தரப்பு.
அப்போ நீங்கள் you will never go to hospital.
இல்ல நீங்க டாபிக் விட்டு வெளில போனாலும் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஞாபகம் இருக்கா? Nayanthara அவர்களுடைய குழந்தைக்கு அந்த சரோகேசி பிரச்சனையில வந்து அதுலயும் ஒரு இஷ்யூ ஆனப்போ வந்து மாசு அவர்கள் கிட்ட தான் போய் கேள்விகள்லாம் வந்து கேட்கப்பட்டது.
ஆமாம், அவங்க வந்து முறையாக அதை அதுக்கான சான்றிதழ் எல்லாம் பெற்றிருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
டக்குன்னு எனக்கு ஞாபகம் வருது.
இந்த நான் என்ன இங்கே கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் செலிப்ரிட்டி ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து அதுக்கு ஒரு ஃபோக்கஸை நம்ம கொடுக்குறோம்ல. சாமானியர்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நம்ம ஏதாவது கண்டுக்கிறோமா? இந்த அரசாங்கம் கண்டுக்குதா? இப்போ நீங்களே சொல்கிறீங்க அவனுக்கு செஸ்ஸுக்கும் விக்னேஸ்வரனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்க முடியும்?
ஒரு ஈவெண்ட் பிளானர் மாதிரி அந்த வச்சு அந்த ஈவெண்ட்டை நடத்தி கொடுத்தாருங்க அவரு.
அவன் எத்தனை ஈவெண்ட் அவன் ரன் பண்ணியிருக்கான் அந்த மாதிரி? What was the eligibility factor? இங்கே ஏதாவது ஒரு எலிஜிபிலிட்டி ஃபேக்டர்னு எடுத்து 1 2 3 4 5னு லிஸ்ட் எடுத்து இதில் இவன்லாம் குவாலிஃபை ஆயிருக்கான் அதனால இவனை சூஸ் பண்ணுறோன்னு எடுத்தாங்களா? இல்லை இவனுக்கு அவனை தெரியும் அதனால எடுத்தாங்களா?
ஸோ Nayanthara கூட வந்து உதயநிதி அவர்கள் நடிச்சதுனால ஒரு சக நடிகராக அவங்க ஒரு நட்பு இருந்ததுனால அந்த நட்பை வந்து vigneshshivan யூஸ் பண்ணிட்டு இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறீங்க நீங்க.
இருக்கலாம் இருக்கலாம். யார் சொத்து என்ன? உதயநிதி தான் உழைச்ச சொத்தை எடுத்து கொடுக்க போகிறாரு. ஊராமட்டு சொத்து தானே, பொதுமக்களோட சொத்து தானே. அது Nayanthara வுக்கு போனானே, ட்ரிஷாக்கு போனானே, இன்னொரு இவங்களுக்கு போனானே, ஆக்டருக்கு போனா என்ன?
ஓகே.
அப்படி தானே இருக்குது இங்கே.
ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸை Dhanush மேலே யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்பதான் Dhanush வந்து கோச்சிருக்காருன்னு சொல்றேன்.
அப்போ நேச்சுரலாக is going to react to it. அப்படியே இது உண்மையாக இருந்தால் நான் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்
ஏன்னா இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்கிறேன், ஒரு யூடியூபருக்கே இங்கே எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியாக இருக்கிறதுக்கு, அதாவது நான் அரசாங்கத்திற்கும் அப்பாற்பட்டவன், நான் சட்டத்திற்கும் அப்பாற்பட்டவன் ஒரு யூடியூபரால் இருக்க முடியுது அப்படின்ற ஒரு சூழலில் நீங்கள் இந்த அரசாங்கத்தில் வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
ம்
இது இப்போ மட்டும் இல்லை, 2006 2011 நீங்கள் அந்த காலகட்டத்தை எடுத்தீங்கன்னாக்க இந்த கருணாநிதிக்கு பாராட்டு விழா நடக்கும் பாருங்க.
ம்
அதில் வந்து இந்த எல்லா ஆக்டர்லாம் வந்து ஃபுல்லாக ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு, இந்த பக்கம் ரஜினி, இந்த பக்கம் கமலஹாசன்லாம் உட்காந்துக்கிட்டு, கருணாநிதி மனைவியுடன் ஒரு பாராட்டு விழா, துணைவியுடன் ஒரு பாராட்டு விழா. போன வாரம் மனைவியுடன் போனதுனால இந்த வாரம் துணைவியுடன் போய் ஆகணும்னு அதுக்கு ஒரு பாராட்டு விழா இப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த பாராட்டு விழாவுக்கு வந்தவங்கெல்லாம், அதுக்கப்புறம் அந்த கலைஞர் டிவி மாநாட மாறுபாடு அந்த ஜோடிகள் இவங்கெல்லாம் வந்து மேடையில் அலங்கரிக்கிறது, இவங்க எல்லாம் எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டிஸாக தான் இருந்தாங்க. இவங்க நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம், எதை வேணாலும் பெண்டு பண்ணலாம். இன்றைக்கி ஒன்றும் இல்லை.
ம்
அது என்ன ஃபேமஸ் பப், நானும் நீங்களும் கூட பேசிகிட்டு இருந்தோமே, Radio room.
ரேடியோ ரூமுங்களா?
அந்த ரேடியோ ரூம் போனீங்கன்னா all sorts of nefarious activities நடக்குது அங்கே.
எனக்கு ரொம்ப நாளாக உள்ளே போய் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு. ம் ம்
All sort of nefarious activities அங்கே நடக்குது. இன்றைக்கி சொல்கிறேன் நான், சென்னை கமிஷனர் இந்த வீடியோவை பார்ப்பாருனாக்க அவரும் பதிவு செய்து கொள்ளட்டும். அவருக்கே தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த காணொலி வாயிலாக தெரிந்து கொள்ளட்டும். அந்த ரேடியோ ரூமில் தான் அத்தனை ஆக்டர்ஸும் வராங்க, எல்லாம் டாப் மோஸ்ட் பர்சன்ஸ் வராங்க. அந்த சபரீசனே போகிறாருங்க. போகிறது தப்புக்குன்னு நான் சொல்ல வரல, ஏன்னா அது ஒரு லீகலி ரன்னிங் என்டிட்டி, அது சட்டப்படி இயங்கக்கூடிய ஒரு இடம்.
ம் ம் பப். ம்
அதனால் அங்கே போகிறது. அப்புறம் அங்கே நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் சட்டத்திற்கு புறம்பாக நடக்குதுன்னு நிறைய தகவல்கள் வருது.
ஓகே. ஃபர்ஸ்ட் பெஞ்ச் பையன் மாதிரி போய் மாட்டி விட்டீங்க.
ஏன்னா இவையெல்லாம் செலிப்ரிட்டிஸு.
இப்போ அங்கே நடக்குது இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே
நான் தான் ஆன் the record போகிறேனே. வேணும்னா ரேடியோ ரூம் என்னை சூ பண்ணட்டும், என் மேலே டிஃபமேஷன் போடட்டும்.
உங்க கூட உட்காந்து பேசினதுக்காக நாளைக்கு உள்ள கூட விட மாட்டாங்க. சரி, இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா இதே வாய் தான் Dhanush அவர்களை வந்து வேற மாதிரி பேசுச்சு. போயஸ் கார்டன்ல நீ வீடு வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேஜ்ல ஒரு விஷயம் பேசியிருந்தார்.
இவங்க பெருமையா?
ஜெயலலிதா இன்னைக்கு Dhanush க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, எனக்கு புரியவே இல்லை.
நான் டெக்னிக்கலா தான் பார்க்குறேன். நீங்க ஆக்சுவலா நீங்க அடிஷ்னலா என்ன புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
நான் டெக்னிக்கலா தான் பார்க்குறேன். எனக்கு Dhanush பிடிக்கும். Nayanthara பிடிக்காது. இப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சரியா? Dhanush செய்தது சரின்னா சரி. Dhanush செய்தது தவறுனா தவறு. நான் இஷ்யூவா தான் பார்க்குறேன். நான் பர்சனாலிட்டீஸ பார்க்கல. I don't go behind personalities. I go by issues. நான் விஷயத்த பார்க்குறேன். அந்த விஷயம் எது சொல்லுது? டெக்னிக்கலா அந்த producer is owning the right of the property. அவ்வளோதான் நான் பார்க்குறேன். எனக்கு என்ன இந்த Dhanush ஏதாவது எனக்கு இப்போ நான் இது பேசுறதுனால எனக்கு 10 லட்சம் கொடுக்க போறாரா? இல்ல Nayantharaa ட்டேருந்து வர வேண்டிய 10 லட்சம் எனக்கு வராம போயிட போதா இதனால? 2மே கிடையாது. நான் பார்க்கறது வந்து அவர் ஓனரா? அப்ப அவருக்கு எல்லா ரைட்டும் கொடுப்பாரு, கொடுக்காம போவாரு. இதுக்கு என்ன நீ 3 பக்கத்துக்கு நீ வந்து என்னமோ பெரிய அப்படியே உத்தம சிகாமணிகள் மாரி, இவங்க 2 பேரும் தான் அப்படியே உத்தமர்கள் நாட்டிலேயே அப்படின்ற மாரி ஒரு பில்டப்பு.
ஏன்னா ஒரு விஷயம் we have to give it to Nayanthara.
ம்.
ஏன்னா அவங்க எந்த ஒரு பின்புலமே இல்லாம வந்து வந்திருக்காங்க. Dhanush வந்து என்னங்க ஒரு நெப்போ கிட்டுங்க.
ஏங்க எல்லாருமே அப்படிதாங்க. இப்ப நான் கூட தான் எந்த பின்புலமுமே இல்லாம வந்திருக்கேன். இப்ப என்ன அதுக்கு? என்ன என்ன பண்ணணும் அதுக்கு? இந்த பின்புலமே இல்லாம வந்தா பின்புலமே ஆமா பின்புலம் இல்லாம வந்ததுனால தான் 5 கோடி வாங்குது ஒரு படத்துக்கு. இதுக்கு மேல என்ன பண்ணணுன்றீங்க?
லேடி சூப்பர் ஸ்டார் மரியாதையா பேசுங்க.
இதுக்கு இது இருந்துட்டு போட்டோம். இப்போ குஷ்பு மாரி நீங்க வேணா கோவில் வச்சு கும்பிடுங்க. யாரும் வேண்டான்னது.
நான் எங்க கும்பிடணும்?
நான் தான் சொல்றேன். நீங்க தான் பின்புலமே இல்லாம வந்தாங்கன்றீங்க.
நான் Nayanthara ஃபேனே இல்லை நான். Okay fine, okay. நான் வந்து காலையில் ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன். அதில் கத்து கத்துன்னு கத்தி காது எனக்கு ஏற்கனவே கேட்கல சரியா.
ம்.
உங்களோட கத்தியும் என்னால் இதுக்கு மேலே வந்து கேட்க முடியாது. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது நீங்களா வரவழைச்சுக்கிட்டதுங்க. உங்கள யார் அந்த படத்துக்கெல்லாம் போய் பார்க்க சொன்னது?
ஏதோ 2 டெசிபல் கம்மி பண்ணியிருக்காங்க சொல்லி நம்ப வச்சு உள்ள கூப்பிட்டுட்டாங்கங்க.
<laughs>
ஐயோ, அதில் யாருமே நார்மலாக பேசவே இல்லை படம் ஆரம்பிச்சு முடியிற வரைக்கும்.
அ.
வெளில வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நார்மலாக பேசுறதை பார்த்தா இவங்களாம் அப்நார்மலாக பேசுற மாதிரி இருக்கு எனக்கு. அந்த அளவுக்கு ஒரு 2.5 மணி நேரம் வச்சு செஞ்சுட்டாங்க.
ம். அதுல நடிச்சவங்களே அப்நார்மல் கேரக்டர்ஸ் தானே.
ஆமா ஆமா,
அவங்களுக்கு திடீரென்று சமூகத்தின் மீது அக்கறை வரும். திடீரென்று அவர்கள் அப்ஸ்காண்ட் ஆகி விடுவார்கள். திடீரென்று அவர்களுக்கு தெரிய வரும், கோவில்கள்லாம் ஏன் இருக்கிறது? அதற்கு பதிலாக மருத்துவமனைகளை கட்டலாமே அப்படின்னுவாங்க. என்ன? ஆனா இவங்க பார்த்தீங்கன்னாக்கா 300 கோடி, 400 கோடிக்கு படம் எடுப்பாங்க. ஏன் அது 300 கோடி, 400 கோடி ஏன் படம் எடுக்கிற? போய் ஏதாவது 4 மருத்துவமனைக்கு கூட. யாரும் வேண்டான்னது.
இல்லை எனக்கு சூர்யா அவர்கள் பிடிக்கும், அதனால ஒன்னே ஒன்று சொல்றேங்க. அவர் ரொம்ப நாள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பழகாம ஜோதிகா கூடயே பழகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜோதிகா மாதிரியே நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஐ மீன் லைக் அவரோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப டிப் ஆயிடுச்சு இந்த படத்தை பார்த்தா எனக்கு அதான் தோணுச்சு.
ம். ம்.
சரி வாங்க, இந்த Idam valam என்டர்டைன்மெண்ட்ல பேச வேண்டிய.
ஜோதிகா நல்லா நடிக்க மாட்டாங்க? எனக்கு பிடிக்குங்க ஜோதிகா. நல்லா நடிப்பாங்க.
அப்படியா? சரி, உங்களுக்கு Nayanthara பிடிக்காது, ஜோதிகா பிடிக்கும்.
நான் ஒரு காலத்துல நான் அவங்களுடைய பெரிய ஃபேன்ங்க. ஒரு காலத்துல நான் சொல்லிட்டு இருந்தேன். அதாவது என்ன வானம் ஒரு பாட்டு ஒண்ணு மேகம் கருக்குது அப்படின்ட்டு, மேகம் கருக்குது என்று பாடி வைகையில் வெள்ளம் கொண்டு வந்த புண்ணிய தாய் டாக்டர் ஜோதிகா அப்படின்லாம் நான் வந்து அப்படிலாம் சில்லறையெல்லாம் சிதற விட்டுருக்கேங்க அவங்களுக்கு.
மேகம் கருக்குது. அன்னைக்கு ட்விட்டர் இருந்தா போட்டிருப்பீங்க நீங்க. ரைட், இதோட முடிச்சுக்கலாம். மிக்க நன்றி.